திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் சமீப காலமாக இளைஞர்களிடையே போதை ஊசி ஏற்றக்கூடிய பழக்கம் அதிகரித்திருப்பதினாலே அதிநிமித்தமாக தற்போது HIV தொற்றினுடைய பாதிப்பு அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கடந்த சில நாளுக்கு முன்பதாக, கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக தமிழக சட்டசபையில் பேசின நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் பேசும் பொழுது, தமிழகத்தில் தற்போது 1,54,908 பேருக்கு HIV தொற்று பாதிப்பு இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறதாக அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறார். மட்டுமல்ல, 6 மாதங்களில் 25,000 பேர் HIV தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கான காரணங்கள் மற்றும் தொடர் பரிசோதனைகளை குறித்து பேசின அவர், அந்த அறிக்கையை தொடர்ந்து மருத்துவர்களுடைய கூற்றின்படி சமீப காலமாக இளைஞர்களிடையே அதிகரித்து வருகிற டாட்டூ போடுகிற காரியம் மட்டுமல்ல, போதை ஊசி பழக்கம், இது நிமித்தமாக இந்த தொற்றினுடைய பாதிப்பு அதிகரித்திருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். கேரளாவிலே ஒரே பகுதியை சேர்ந்த 25 இளைஞர்களுக்கு இந்த HIV தொற்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இவர்கள் போதை ஊசியை பழக்கமாக கொண்டிருந்தவர்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. மட்டுமல்ல, ஒரு இரத்த தான முகாம் ஒன்றை கல்லூரியிலே நடத்த முயன்ற போது அங்கே சில இளைஞர்களிடத்திலே HIV தொற்று கண்டறியப்பட்ட பொழுது அவர்கள் அந்த தொற்று வந்திருந்ததை அறியாமல் இருந்ததையும், மட்டுமல்ல அவர்களுக்கு போதை ஊசி பழக்கம் இல்லை என்றும், ஏதோ ஒரே ஒரு முறை அந்த ஊசியை எடுத்துக்கொண்டதினாலே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார்கள். ஆகவே வரும் காலங்களிலே இளைஞர்களிடையே அதிகரித்து வருகிற இந்த டாட்டூ மோகம் என்பது முற்றிலும் கட்டுப்படுத்த வேண்டும். இன்றைக்கு போதை ஊசிகளை அல்லது இந்த டாட்டூ போடுவதற்காக பயன்படுத்துகிற ஊசிகளானது சரீரத்திலே இப்படிப்பட்ட HIV தொற்றை கொண்டு வருவதற்கு அதிக காரணமாக சொல்லப்படுகிறது. ஆகவே இதை குறித்து விழிப்புணர்வு மாணவர்களுக்குள்ளே, இளைஞர்களுக்குள்ளே கூறப்பட வேண்டும், தெரிவிக்கப்பட வேண்டும், உணர்த்தப்பட வேண்டும். மட்டுமல்ல, இந்த கொடிய கொள்ளை நோய், அதாவது இதற்கென்று மருந்து கண்டுபிடித்து காப்பாற்ற முடியாத வியாதிகளில் ஒன்றாக HIV தொற்று கூறப்படுகிறது. ஆகவே வரும் நாட்களிலே அதிகமாக பரவி வருகிற இந்த தொற்று கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட, மட்டுமல்ல பாவத்தின் நிமித்தமாக உண்டாகிற இந்த மிகப்பெரிய கொள்ளை நோய், மிகப்பெரிய அழிவை உண்டாக்க மரணத்தை கொடுக்கக்கூடிய இந்த நோய் வரும் நாட்களிலே இளைஞர்களிடத்திலிருந்து விரட்டப்பட வேண்டும். இளைஞர்கள் பாதுகாக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். தமிழகத்தில் அதிகமாக பரவி வருகிற இந்த HIV தொற்று முற்றிலும் கட்டுக்கு கொண்டு வர கர்த்தர் மனமிறங்க நாம் கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழக சட்டசபையில் எங்களுடைய மருத்துவத்துறை அமைச்சர் ஆண்டவரே, சுகாதாரத்துறை அமைச்சர் கூறியிருக்கிற அந்த அறிக்கையின் அடிப்படையிலே ஆண்டவரே 1,54,908 பேர் இந்த HIV தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், ஆண்டவரே இந்த 6 மாதங்களிலே சுமார் 25,000 பேர் இந்த தொற்றுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிற இந்த தொற்று கட்டுக்கு கொண்டு வரப்பட இளைஞர்கள் மத்தியிலே ஆண்டவரே இந்த தொற்றை அதிகரிக்க செய்கிற இந்த டாற்று மோகம், அதை தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் கட்டப்பட ஜெபிக்கிறோம். போதை பழக்கத்திலிருந்து எங்களுடைய இளைஞர்கள் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே இந்த நோய் முற்றிலும் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய ஜனங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட ஆண்டவரே இந்த கொள்ளை நோய்கள், மரணத்திற்கு ஏதுவான நோய்கள் அவைகளிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.